மஞ்சள் தண்ணி வந்து இன்னைக்கு பொங்கல் முடிஞ்சு பண்டிகை முடிஞ்சு மஞ்சள் தண்ணி எல்லாரும் மேலே ஊற்றுவோம். ராணியை பற்றிலாம் நான் வாசல்ல வந்து குளிர் வாங்கிட்டு இருந்தேன், என் மேலே தண்ணி ஊற்றிருச்சு. இன்னைக்கு அந்த ராணி செடிக்கு எங்கே இருந்தாலும் தூக்கிட்டு வந்து அந்த கோலத்துல போட்டு அங்க பிரதேசம் கொண்டாடுற அளவுக்கு இன்னைக்கு அவன் மேலே தண்ணி ஊற்றணும். வாங்க நண்பர்களே, பின்னாடி என்ன நாய் வருது. ஆன் பண்ண நாளைக்கு வா, அப்படியே, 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 அப்படியே. வாங்க, வெளில வா. இங்க வா. வா, வா, வாங்க. தூக்கு, தூக்கு. அப்படியே தூக்கு கொண்டு வந்து நீ வா. வா, இன்னைக்கு. நீ தண்ணி உன் வயித்துக்கு என்னடா தண்ணி ஊத்தலாமா? நீ மூஞ்சில நீ அம்மா இது பண்ண வச்சிருக்க. மூஞ்சில போ தண்ணி ஊத்தலாமா? தண்ணி ஊத்தலாமா? ஊத்துவியா தண்ணிய? தண்ணிய கொண்டு வாங்க.
நீ மஞ்சள் தண்ணி.
ஏன்னா அங்க போய் ஃபர்ஸ்ட் ஊர்ல கொடுக்கா. அப்புறம் இரு, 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 இரு. பரட்டு, பரட்டு, மூணு பரட்டு, பரட்டு. ஊத்து, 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 ஊத்து. ஊத்து, ஊத்து, ஊத்து தண்ணியா. ஓடி செருக்கி என்ன பண்ற? ஆட்டியா தண்ணியா ஊத்தி அடி வச்சுக்க. தண்ணி ஊத்துவியா? ஊத்தி தண்ணி ஊத்து. காட்டுங்க, நிப்பாட்டு. ஊத்து. விடாத, விடாத. இனிமேல் வச்சுக்கூடாது. ஓடி.
தமிழா சொல்லிட்டு வலைக்கு போது கொண்டாரா கொண்டாரா.
என்ன உனக்கு அம்மா ஆயுமா? என் மேல ஊத்து, என் மேல ஊத்து, என் மேல ஊத்துவியா? என் மேல ஊத்துவியா? என்ன தலையில ஊத்துனா? ஊத்து என் மேல ஊத்து, என் மேல ஊத்து.
போயிட்டு
ஆறாரோ ஆரிரோ.
அது ஊத்தும்ல, அது ஊத்தும்ல.
மஞ்சள் தண்ணி ஊத்து. பொய்து விடிய மேல என் மேல ஊத்தி விடு. இவ்வளவு நனைஞ்சிட்டு இருக்கிறேன்னா ஊத்து மேல, ஊத்து மேல.
இந்த யாருமே வரலையே எனக்கு.
ஆ, ஊத்துடா, ஐயா, ஊத்துடா. ஊத்து, என் மேல ஊத்துவியா? ஊத்து, என் மேல, என் மேல ஊத்து. என் மேல ஊத்து நீ. ஊத்து மேல. ஊத்துவியா? ஊத்துவியா?
செவனோன்னு இந்த என் மேல மஞ்சள் தண்ணியை ஊத்தி விட்டு என்னை எப்படி நீ ஆக்கி விட்ட சொல்லு.
நான் ஊத்துனேனா? நான் ஊத்துனேனா? நான் ஊத்துனேனா?
நான் உறங்கிட்டு தானே இருந்தேன். இப்ப பாரு நனைஞ்ச நார முறை ஆயிட்டா.
ஊத்துனேனா?
திரும்ப நீ முடியா கட்டுடியே. அடி அடி ஒரு வாசம் ஆகுடி நீ காயிறதுக்கு. எவனோ இருந்து என் மேல நீ ஊத்துனியா? இந்த புல்லு வீடு எப்படி பாக்குற சொல்லு. உள்ளார போய் பார்க்க சொல்லு.
உள்ளார போய் நல்லா பாருங்க. என்ன அங்க போய் உக்காந்துருந்தேன். என்ன குண்டை கட்டா தூக்கிட்டு வந்து இந்த மாதிரி ஊத்திவிட்டான்.
நன்றி உனக்கு. எப்படி என் மேல விட்டு வரீங்க? விடாத விடாத அவள. காலையில உட்காந்து இருந்தா குளிர் காய்ச்சிக்கிட்டு தலையில ஊத்திட்டு குளிர் சொன்ன வரணும் அவளுக்கு. ஊத்துற அவளை, ஊத்து ஊத்து ஊத்துற, விடா விட விடாத அவளை, விடாத அவளை. ஐயோ ஏன்னா விடாத அவளுக்கு. குளிப்பாட்டு குளிப்பாட்டு குளிப்பாட்டு. சாமியே சரணா ஊத்துறா ஊத்துறா அவன் மேல. விடாத மனோஜ். காலையில என்ன அணையா கட்டினா? ஊத்து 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 விடா ஊத்து அவன் ஊத்தி விடா ஊத்தி விடு. சொல்லு. காலையில எம்மா அணையா கட்டி அடிச்சு அட்டியா எம்மா அணையா கட்டி அடிச்ச நீ சொல்லு. காலையிலேயே தூங்கி விட்டு இருந்தது என்ன சொல்லு? வாசல் வந்து ஊத்தி விட்டுட்டே நின்னு ஏங்கா ஏ அன்பே ஏ செவனு நான் உறங்கிட்டு வெய்ய காஞ்சிக்கிட்டு இருந்தா என் மேல தண்ணி ஊத்துனில, அதுக்கு தாண்டி இது. அட்டியா அடி இருடி உனக்கு இருக்கிற இருடி.
நான் ஊத்துனேனாடா?
என்ன நீ எத்தனை படம் மாத்தினாலும் நீ உன்னை நினைச்சு விடுதான் நிக்குது. எல்லாம் பார்க்காத. ஊத்து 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 குஞ்சு. ஐயோ ஐயோ ஊத்து ஆதா ஊத்துரு ஓ அண்ணே ஊத்துரு. அண்ணா
கோவிந்தா கோவிந்தா, ஓமேலேடா சாமி என்ன?
ராத்திரி ஆறு நேரம்லாம் காலைல துவைச்சு போட்டான்.
நடந்துச்சு.